அப்புறம் வந்து அவங்க அசோக் சிகாமணியோட ஒய்ஃப்
சிகாமணி.
அவங்க ஒய்ஃப்.
அப்படியே கொஞ்சம் பேக் போயிடலாம் நம்ம. ரெடியா வச்சுங்க.
தமிழ்.
ஆமா.
இங்கே வாங்க பாருங்க, அங்க வாங்க பாருங்க மேடம். Okay okay பண்ணுங்க.
Yes yes.
ஆ, இங்க இல்ல.
ஆ
எங்க நிக்க வைக்கலாம் சார்?
நான் கேமராலாம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி எடுங்கண்ணா, ஃப்ரேம்ல கேமரா வருதுண்ணா.
இங்க பாருங்க மேடம்.
மேம் லுக்கியா மேம்.
போங்க போங்க போங்க.
நீங்க அங்க தள்ளி போய் நிக்கிறீங்க.
சார், இங்க பாருங்க. சார், இங்க பாருங்க மேடம், மேடம், மேடம்.
தம்பி, கொஞ்சம் தலையை எடுப்பா.
இங்க வாங்க.
இங்க பாருங்க சார். சார், இங்க திரும்புங்க சார்.
முன்னாடி வாப்பா.
இங்க பாருங்க.
முன்னாடி இருந்துருந்தா பின்னாடி
இங்க பாருங்க.
வீடியோ போடுறது முக்கியம், எதில் எடுக்கிறோன்றது முக்கியம் இல்லை.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு பொசிஷன் நின்று மற்றவங்க ஒரு பொசிஷன் நிற்பாங்க.
ஆ, கீழே இருக்கும்போது திரும்பி. ம்.
Material it's not a no ஒரு பேசிக்காக அது ஒரு ப்ராடக்ட் இல்லை, அது வந்து it's an emotion as well as no it's your prestige ஆக்சுவலா. ஸோ who you are அப்படின்றது வந்து உங்களோட ஹேரும் ஸ்கின்னும் தான் நீங்க யாருன்றதே தெரியப்படுத்தும். So that is what is all about a hair and skin. So where we are here to take care of that as well as we are here to, to groom it actually in a very better way. So whatever the solution today you hear, either P R P, G F C, இல்ல hydra facial or you know, laser treatment, anything which you hear. So டேரெக்டாக அது ஒருத்தவங்க கூகுளில் பார்த்தேன், இல்லைன்னா வந்து யூடியூப்ல பார்த்தேன், இன்ஸ்டால பார்த்தேன்னு போய் எடுக்காம go to the right place, right clinic, check what kind of infrastructure is there, what kind of machineries is there, who's doing it, what experience they have, இதெல்லாம் கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா you get the proper result. அதுக்கு தான் இதை சொல்றது. And thanks to all the chief guest is to be a part of this wonderful event. So thank you for the all my team. Without them we have, we have not grown such big. And thanks to the franchisee partners also. Without all this uh, helps, we it not be done. And to be coming back to the franchisee partner.
அவங்களோட இது ஃபர்ஸ்ட் கிளினிக்ல ஆல்ரெடி அவங்க ட்ரிவாண்ட்ரம்ல எங்களோட பிரான்ச் வச்சுட்டு இருக்காங்க more than a year, correct தான்? So more than a year. So after that only this is come. So ஒருத்தர் வந்து ரிப்பீட்டடா அந்த பிஸ்னஸ் பண்றாங்கன்னா, so you don't know what kind of a support or what kind of a service which they got or what kind of feedback they would have got. So that's a result out of here. So thank you, thank you everyone for being here. Thank you for uh, all the chief guests also to be part of this show. Thank you.
So இன்னைக்கு வந்து நான் ராயபுரம், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து ராயபுரம்க்கு வந்திருக்கேன் ஃபார் அட்வான்ஸ்டு க்ளோயர் அவங்களோட forty fifth launch, right? So yeah, in தமிழ்நாடுல வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்த்து இது ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
In Tamil Nadu.
So I am so happy for them. So பொதுவாகவே ஸோ பொதுவாகவே வந்து ஹேர் ஸ்கின் வந்து நம்மளோட லைஃப்லேயே வந்து வெரி இம்பார்ட்டண்ட். நார்மலாக இருக்கிறவங்களுக்குமே அது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. அது வந்து டேக் கேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ருட்டீனில் அதுக்கு டைமே கிடைக்காது. ஸோ அதுக்கான கரெக்டான ஒரு இடத்துக்கு போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக you can try it out. Like வந்து நீங்கள் கன்சல்டேஷன் பண்ணி அட்வான்ஸ் க்ரோயர் அவங்களோட இது ட்ரை பண்ணலாம். அவங்க ஸ்கின்னுக்குமே நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. So I'm so happy that they're launching here in Royapuram. So ராயபுரமில் இருக்கிற எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Yeah, so my best wishes for the team.
Mathi sir.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு grand launching of Advanced Grow Hair and Advanced Glow Skin Royapuram லொக்கேஷனில் இருக்கோம். அஹ் இதோட ஃபவுண்டர் நம்ம சரண் சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஃப்ரெஞ்சைசி மாடலில் நான் உள்ளே வரும்போது ஷாக் ஆகிட்டேன். உள்ள ஓடி செட்டப்லாம் இருக்குது. அண்ணன்ட்ட கேட்டேன், மோகன் சார்கிட்ட, என்னண்ணா இது ஓடி செட்டப்லாம் இருக்கும், டாக்டர் கிளினிக் மாதிரி இல்லைண்ணே, இது ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்குன்னு. அதான் சொன்னாங்க, ஆல்ரெடி நாங்கள் ரெண்டாவது லொக்கேஷன் அவங்களே சேர்ந்து பண்ணுறோன்னு. அது ராயபுரத்தில் இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் எவ்வளோ அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க ஓனர்ஸ், அதை வந்து அமேசிங். இது வந்து கிஃப்டட் ஃபார் ராயபுரம் பீப்புள்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த ஏரியாவில் இவ்வளோ எக்யூப்டாக ஒரு சார் சொன்ன மாதிரி ஓடி தியேட்டரோட நான் பார்க்கல. ஸோ இந்த ஏரியா மக்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நைன்டி ஃபிஃப்த் தான் சார் சொன்னாங்க, தொண்ணூத்தஞ்சாவது பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி. அதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே நம்ம ஒரு கிரேட் சப்போர்ட்டாக இருக்கிறபடியாக தான் அது இவ்வளோ தூரம் க்ரோ ஆகிட்டு இருக்கு. ஆஹ் இன்னைக்கு இந்த இங்கே ஓப்பன் பண்ணுறது அவங்க மேல் மேலும் நிறைய ஷாப் கிளினிக் திறக்கிறதுக்கு ஆஹ் என்னோட வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த ஏரியா இந்த ஃப்ரெஞ்சைஸ் ஓனர் மோகன் சாரோட சன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். Thank you.
Yes, I I am very big fan madam.
Thank you. ஏங்க, நீங்க என்ன சொல்லி காட்டுறீங்க?
ரெடியா?
வாங்க வாங்க, come.
Thank you.
I think வந்து இப்போல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாடி ஷேமிங் சொல்றாங்க, எல்லாமே ஷேமிங் ஷேமிங் சொல்றாங்க. பட் அது வந்து ஒரு விஷயமா ஆறதுக்கு முன்னாடி இருந்த விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே வந்து we have to take care of ourselves அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. ஸோ எசன்ஸ் ஆஃப் லைஃப்ங்கிறது ஒன்று இருக்கு. அதை மம்மி, எங்க அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது, எங்க எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தது வந்து, வாழ்க்கைங்கிறது ஒரு போர்க்களம். அதுல half the battle is won if you are beautiful அப்படிங்கிறது. பியூட்டிஃபுல்ங்கிறது வந்து not just you know your features or your skin or your colour, but நம்மளால வந்து சில விஷயங்கள் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ நம்மளால வந்து சில விஷயங்கள் வந்து நம்மளால சேர்க்க முடியும் நம்மளோட பராமரிப்புல. அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா it is very important எல்லாருக்குமே to take care of how we look. நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ற அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமே கண்டிப்பா உதவும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் I think அது சில பேர் வந்து இது பண்ணலாம், பட் ஸ்டில் அது இம்பார்ட்டன்ட் தான். ஸோ அந்த விதத்துல hair and skin, it's a care, அவ்வளோதான். ஸோ அந்த விஷயத்துல வந்துட்டு கண்டிப்பா எல்லாருமே we have to take care of ourselves. Self love is everything. இந்த வேலண்டைன்ஸ் டே இப்போதான் முடிஞ்சிருக்கு. எத்தனை சிங்கிள்ஸ் வெளியில இருக்காங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து மற்றவங்கள லவ் பண்றதை விட்டுட்டு முதல்ல நம்மள லவ் பண்ணணும். அந்த முதல்ல நம் நம்மள லவ் பண்ணும்போது take care of yourself. I am taking care of myself. என் ஃபேஸை மறைச்சு மேல கொண்டு வந்து ஆ so take care of yourself.
அதுதான்.
If it needs to put somebody down, do it. <laughs> So in the advanced uh, grow hair and uh, uh, skin glow, uh, glow skin. Yeah, I think it is very important. அது செயற்கையா இருந்தாலும் சரி, இயற்கையா இருந்தாலும் சரி, நமக்கு எல்லாமே வேணுங்க. So take care of it. And இங்க ராயபுரத்துல வந்துட்டு இந்த பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்காங்க. I think எல்லாருக்குமே வந்து இது ரொம்ப முக்கியம் to come and you know find out about yourself, explore. மற்றவங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கோம். அதுவும் பெண்கள் வந்து, ஆண்கள் வந்து எஸ்பெஷலி வந்து ஆண்கள் வந்து குடும்பத்துக்காக உழைச்சு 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 எவ்வளோ நம்ம வந்து இஎம்ஐ கட்டுறதும் ரெண்ட் கட்டுறதும் எவ்வளோ விஷயங்கள் பண்றோம் ஆம்பளைங்க. அதே தான் பெண் பெண்களும் வீட்டில் உட்காந்து வந்து நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றீங்க. உங்களுக்காக என்ன பண்றீங்க அப்படின்னு நினைக்கும் போது சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இங்க வந்து there is a lot of advantages of discounts and packages and stuff. So take care of yourself. I think it's important.
கிடைக்கும்.
நம்ம.
Skin கூட கிடைக்கும்.
Okay, thank you.
N hero Missus and Mister அநேகமா. So all the best Gajan.